பாக்கியலட்சுமி சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோபி நினச்ச மாதிரியே இனியாவோட கல்யாணத்துக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களே இனியாவை கூட்டிகிட்டு போக, இனியாவுக்கு இங்கே கல்யாண சேலை மற்றபடி தேவையான எல்லா பொருளையுமே வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதை பார்த்த ஈஸ்வரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம வீட்டில் உள்ள இனியா பெரிய வீட்டுக்கு மருமகளாக போக போகிறா. இப்போவே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லா செலவையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. இனியா ரொம்ப கொடுத்து வச்சவ. இப்படி ஒரு பெரிய வீட்டிலேருந்து வரன் கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் உள்ள பாக்கியா இனியான்னு இந்த கல்யாணத்துக்கு பெருசாக சம்மதம் சொல்லலைனாலும் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்க போயிட்டு நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிறாங்க. இனியா அவள் விருப்பப்பட்ட மாதிரி அந்த ஆகாச கல்யாணம் பண்ணாமல் நாம் நினச்ச மாதிரி இந்த பையன் சுதாகரோட பையனை கல்யாணம் பண்ணால் அவள் வாழ்க்கை ரொம்ப நல்லபடியாக அமையும் அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்காங்க. உடனே அங்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களும் சரி கோபி, இனிமேல்ட்டு என்னென்ன வேலை இருக்கோ உங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னா எல்லா செலவையும் நாங்கள் பார்த்துக்குறோம். நீங்கள் உங்கள் பொண்ணு இனியாவை எங்கள் வீட்டுக்கு மருமகளாக அனுப்புனா மட்டும் போதும். எங்கள் பையன் இனியாவை கல்யாணம் பண்ணிக்க நாங்கள் தான் கொடுத்து வச்சுருக்கணும். இனியா ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு பெருமையாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்த ஈஸ்வரி இங்கே வந்து கோபிக்கிட்ட சொல்கிறாங்க, கோபி நாம் நினச்சதை விட நல்லவங்களா இருக்கிறாங்கல்ல மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க, ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க பார்த்தியா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கோபி. பாக்கியா பார்த்தல்ல, நீ தான் அந்த சுதாகரை பற்றி என்னென்னவோ சொன்ன, ஏதோ உன்னுடைய ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் அவர் வந்து இந்த மாதிரி கல்யாண ஏற்பாடெல்லாம் செய்கிறாரு, இங்கே இனியாவை பொண்ணு கேட்டு வந்தாருன்னெலாம் சொன்னியே. ஆனால் அவங்க நமக்கு எந்த ஒரு கஷ்டமும் கொடுக்காம எல்லா செலவையும் அவங்களே ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ஒரு வரன் கிடைக்க நாம் எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும். நீ தான் இத்தனை நாள் சுதாகரை பற்றி புரிஞ்சுக்காமையே இருந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க உடனே பாக்கியா சொல்கிறாங்க, அதெல்லாம் சரிதான், உங்கள் பையனை கூட்டிகிட்டு நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கிளம்புங்க, அதான் பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சு, இனியாவோட கல்யாணத்துக்கு வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கியாச்சுல்ல, நீங்கள் கிளம்புங்க, இனியாவை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிடுறாங்க. இங்கே கோபியும் ஈஸ்வரியும் அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இங்கே உடனே ஜெனி சொல்கிறாங்க, ஆன்ட்டி இங்கே இனியாவுக்கு என்னென்ன வேணும்னு அந்த சுதாகரோட மனைவி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தாங்க. நாம் இனியாவுக்கு நகை எதுவும் வாங்கவே வேண்டாம், ஏன்னா இனியா ஆசைப்பட்ட நகையெல்லாம் அவங்களே வாங்கி கொடுத்துருக்காங்க, வேணும்னா பாருங்களேன். முதல்ல நான் கூட நினச்சேன் இனியா இப்போ தான் படிப்பெல்லாம் முடிச்சிருக்கா, வேலைக்கு போகிறா, உடனே எதுக்கு கல்யாணம் ஏற்பாடு செய்கிறாங்கன்னு. ஆனால் உண்மையாகவே இங்கே மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறாங்க. இனியாவுக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க. கண்டிப்பாக இங்கே பார்த்துருக்கிற சுதாகரோட பையனும் இனியாவை நல்லா பார்த்துப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இனியா, நீ சுதாகரோட பையன் நிதிஷை விரும்புறியோ விரும்பலையோ, ஆனால் இங்கே பாட்டி சொன்ன மாதிரியே இந்த கல்யாணத்தை செஞ்சுக்கிட்டா கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் நீ ரொம்ப சந்தோஷமாக இருப்பன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுன்னு இங்கே ஜெனியும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் பாக்கியாவுக்கு மட்டும் என்ன செய்யனே தெரியல. இங்கே பாக்கியா மெதுவா இனியாவை ரூமுக்கு கூட்டிகிட்டு போய் சொல்கிறாங்க, என்ன இனியா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்க, அவங்க எல்லாம் உனக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. நீ மனசு மாறிட்டியா, இல்லை படிக்கணும் இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்ற முடிவில் இருக்கியான்னு கேட்க, என்ன செய்யன்னு தெரியலம்மா. அது மட்டும் இல்லை, பத்திரிக்கையெல்லாம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொல்லி அப்பா வேற ஒரு பெரிய திட்டத்தை போட்டுட்ருக்காங்க. என் கல்யாணத்துக்கு சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸுன்னு எல்லாரையும் வர வச்சு ரொம்ப ஆடம்பரமாக அந்த கல்யாணத்தை செய்யணும்னு அப்பா ஆசைப்பட்டுட்ருக்காங்க. நிறைய பத்திரிக்கையெல்லாம் அடிக்க சொல்லியிருக்காங்கம்மா. இந்த பத்திரிக்கையெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்னு வேற சொல்கிறாங்கம்மா. ஆனால் அப்பா என் மேலே உள்ள பாசத்துலையும் அக்கறையிலையும் தான் எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டான்னு சொன்னாலும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு முடிவெடுத்தா பாட்டி ஒரு முடிவெடுத்து அதை தான் நான் கேட்கணும்னு சொல்கிறாங்க. அதாம்மா என்ன செய்யனே தெரியல அப்படின்னு கண் கலங்கி பேச, அப்போ ஒன்று செய் இனியா, உங்கள் அப்பா தான் பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிட்டார்ல, கல்யாண பத்திரிக்கையை கொண்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் கொடுத்து கல்யாணத்துக்கு வர சொல்லிட்டு வா. இதுக்கு மேலே நீ ஒரு முடிவெடுக்கலைன்னா என்னாலையும் எதுவும் செய்ய முடியாது, புரியுதா? நல்லா படிக்க வச்சாச்சு, பெரிய வேலைக்கு உன்னை அனுப்பியாச்சு, இதுக்கு மேலே உன் வாழ்க்கையில நீ தான் முடிவெடுக்கணும், நான் இனி இதில் தலையிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பாக்கியா. தன்னுடைய வீட்டுக்கு போன கோபி ஈஸ்வரி கிட்ட சொல்றாங்க, அம்மா எனக்கு நல்லா தெரியுமா, கண்டிப்பா இனியா இனி மனசு மாற மாட்டா. நாம நினைச்ச மாதிரி இந்த கல்யாணம் நடக்க தான் போகுது. அது மட்டும் இல்லாமல் சுதாகரோட பையன் நிதிஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இனியா தன்னுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்க போறா. அப்புறம்தாம்மா நாம எடுத்த முடிவு சரின்னு இனியாவுக்கு புரிய வரும். இத்தனை நாள் பாக்கியா பேச்சை கேட்டுக்கிட்டு எவ்வளவோ பிரச்சனை செஞ்ச இனியா இன்னைக்கு சுதாகரோட குடும்பத்தோட வெளியில போயிட்டு வந்தால அவங்க எவ்வளோ ஆடம்பரமான பொருளெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக அவள் இதெல்லாம் பார்த்து மனசு மாறிடுவாமா. இப்போவே என் பொண்ணுக்கு அவங்க எல்லாரும் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்கன்னா என் பொண்ணு இனியா அந்த வீட்டுக்கு மருமகளாக போனால் அவங்க நல்லா பார்த்துப்பாங்கன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சுமா. இப்படி ஒரு வாய்ப்பு தேடி வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நாமளே ஒரு நல்ல வரனை தேடி இருந்தா கூட இனியாவுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்குமான்னு தெரியலம்மா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நிம்மதியாகவும் இருக்கு அப்படின்னு கோபி சொல்றதை கேட்டு ஈஸ்வரி சொல்றாங்க, நீ சொல்றது தான் சரி கோபி. இதே பாக்கியா கிட்ட இந்த கல்யாண பொறுப்பை கொடுத்துருந்தா செல்வி என்னோட ஃப்ரெண்டு, இங்கே ஆகாஷோட வாழ்க்கையவும் நான் பார்க்கணுன்னு சொல்லி இந்த இனியா ஆசைப்பட்ட வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன்னு ஆகாஷுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு நம்ம குடும்பத்தையே ரொம்பவும் அவமானப்படுத்தியிருப்பா. நல்ல வேலை நம்ம மனசுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வரன் கிடச்சிருக்கு. இங்கே இனியாவுக்கும் ஒரு நல்ல வீட்டில் மருமகளாக வாழ போகிற ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. இதெல்லாம் அந்த பாக்கியாவால் செஞ்சு வைக்க முடியுமா என்ன? நீ ஒரு நல்ல அப்பாவாக இருந்து இனியாவோட வாழ்க்கைக்கு தேவையானதை செஞ்சுட்ட கோபி, எனக்கு அது மட்டும் போதும். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இனியாவோட கல்யாணத்தை பார்த்ததுக்கு அப்புறமா எனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னு தான் யோசிக்க தோணுது. ஆனால் இனியும் பாக்கியா எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டான்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா முதல்ல மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கிட்ட பாக்கியா முகம் கொடுத்து பேசல. ஆனால் இன்னைக்கு பாத்தியா, சாப்பிட்டுட்டு போங்க, நாங்களும் இங்கே இனியாவோட கல்யாணத்துக்கு தேவையானதெல்லாம் செய்வோன்னு சிரிச்சுக்கிட்டே பாக்கியா பேசுனதுலையே இங்கே இனியா மட்டும் இல்லாமல் பாக்கியாவும் மனசு மாறிட்டான்னு எனக்கு தெரிய வந்துருச்சு. இனி கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு பேசிட்டு இருக்க. ஆமாம்மா, நானும் இனியா மனசு மாறக்கூடாதுன்னு சொல்லி செல்வியோட வீட்டுக்கு இனியாவை கூட்டிகிட்டு போய் அந்த ஆகாஷ் முன்னாடியே ஆகாஷை இனியா கிட்ட பேச வச்சேம்மா. அங்கே ஆகாஷே நான் இன்னும் படித்து வேலைக்கு போகலை, உங்கள் அப்பா சொன்ன மாதிரியே இந்த பெரிய இடத்து மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் வாழ்க்கையை பாரு, நான் என் வாழ்க்கையை பார்க்குறேன்னு ஆகாஷ் சொன்னதுக்கப்புறமா இனியா இனி மனசு மாற மாட்டா, ஆகாஷை நினச்சி கூட பார்க்க மாட்டாமா அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல கோபி, நீ பாக்கியாவை நினைக்கிறத விடவும் நல்லபடியாக இனியா மனசை மாற்ற என்னென்னவோ செய்றியே அப்படின்னு சொல்லி கோபியும் ஈஸ்வரியும் ரொம்ப சந்தோஷமாக இனியாவோட கல்யாணம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடக்க போகுது அப்படின்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபி சொல்கிறாரு, அம்மா நம்ம சொந்தக்காரங்க யார் யாருக்கெல்லாம் இங்கே இனியாவோட கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொடுக்கணும் நீங்கள் சொன்னீங்கன்னா எல்லாருக்கும் பத்திரிக்கை அனுப்பி வச்சிருவேன், ரொம்ப முக்கியமானவங்களுக்கு நேரில் போய் பத்திரிக்கையை கொடுத்துட்டு வந்துடுவேம்மா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. உடனே ஈஸ்வரியும் நான் சொல்கிற எல்லாத்துக்கும் கண்டிப்பாக நேர்லையே போய் இனியா கல்யாணத்தை பற்றி சொல்லி பத்திரிக்கையை கொடுத்துட்டு வரணும், நீ நான் சொல்கிறதெல்லாம் எழுதிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கல்யாண ஏற்பாடு எல்லாத்தையும் இங்கே வந்து கோபியும் ஈஸ்வரியும் செஞ்சிட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே செழியன் வந்து இனியா கிட்ட சொல்கிறாங்க, இனியா இந்த பத்திரிக்கை எல்லாத்தையும் நீ யார் யாருக்கு கொடுக்க போகிற அப்படின்னு கேட்க, அண்ணே கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வேற பத்திரிக்கையை பற்றி பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்ல, நீ என்னதான் வேண்டான்னு சொன்னாலும் அப்பா ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணம் நடக்கணும், இல்லை அப்பாவுக்கு ஏதாவது பிரச்சனையாச்சு ரொம்ப முடியாமல் இருந்தாருன்னு வையி, நானே உன்னை சும்மா விட மாட்டேன். இப்போ வரைக்கும் அப்பா நல்லா தான் இருக்காரு, அவர் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு காரணமாகவே நீயாக தான் இருக்க, புரிஞ்சு நடந்துக்க இனியா. நான் இங்கே என் மாமனார் வீட்டுக்கு என் ஃப்ரெண்ட்ஸுக்குன்னு எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுக்க போகிறேன், நீயும் நீ வேலை பார்க்குற இடத்துல உள்ளவங்களுக்கும் பத்திரிக்கை கொடுத்துரு, நீ காலேஜ் படிச்சல்ல உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல எல்லாருக்கும் பத்திரிக்கை கொடுத்துரு, புரியுதா? எல்லாரும் வந்தால் நல்லா இருக்கும்ல, அவங்களும் உனக்கு எவ்வளோ பெரிய வீட்டில் வந்து வீட்டிலேருந்து உன்னை பொண்ணு பார்க்க வந்து இந்த கல்யாணம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல. எனக்கு சந்தோஷமாக இருக்கேனியா, உன் மனசை நீ மாற்றிக்க, இந்த கல்யாணத்துக்கு நல்லபடியாக எல்லா ஏற்பாடையும் நீயே செய்ய ஆரம்பி அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வேற வழி இல்லாமல் இனியாவும் வீட்டில் எல்லாரும் இப்படி பேசும்போது இன்னும் கல்யாணம் செஞ்சுக்க மாட்டேன்னு சொல்லி என்ன பிரயோஜனம் இருக்குது, நானும் என் மனசை மாற்றிக்கணும், அண்ணன் சொன்ன மாதிரி பத்திரிக்கையெல்லாம் கொடுக்க போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி இங்கே காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு வேலைக்கு கிளம்புறாங்க. யார் யாருக்கு பத்திரிக்கை கொடுக்கணுமோ எல்லா பத்திரிக்கையும் எடுத்துகிட்டு போகிறாங்க. இதை பார்த்த பாக்கியா நினைக்கிறாங்க, கல்யாணத்தை நிப்பாட்டினா இந்த சுதாகர் நினைக்கிறத செய்ய விடாமல் செய்யலாம்னு நினச்சேன், ஆனால் இந்த கோபியும் ஈஸ்வரியத்தையும் மாற்றி மாற்றி இனியாவோட மனசை மாற்றி கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் சுதாகர் யாரு, எதுக்காக இந்த கல்யாணத்தெல்லாம் நடத்தி வைக்கணும்னு நினச்சாருன்னு இவங்களுக்கெல்லாம் புரிய வரும். அப்போ என் ரெஸ்டாரண்ட் என்கிட்ட இருக்காதே, என் ரெஸ்டாரண்ட்டுக்காக தான் சுதாகர் இப்படி திட்டம் போட்டு தான் பையனோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இனியாவை தான் வீட்டு மருமகளாக்கிக்கணும்னு நினைக்கிறாரு. அவரோட வசதிக்கும் என் குடும்ப வசதிக்கும் கொஞ்சம் கூட ஒத்து போகாது. ஆனாலும் தேடி வந்து இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு சுதாகர் நினைக்கிறதுல எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்குன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும். இதில் என்ன செய்யனே தெரியாமல் இங்கே இனியாவும் தான் மனசை மாற்றிக்கிட்டு கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்ருக்கா. இங்கே இதில் என்ன நடக்க போதோ என்ன பிரச்சனையெல்லாம் வரப்போதோ தெரியல அப்படின்னு கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்க பாக்கியா நினைக்கிறாங்க. இனியா ரொம்ப சோகமாக தன்னுடைய வேலை பார்க்குற இடத்துக்கு போகிறாங்க. இனியாவோட ஃப்ரெண்ட்ஸ் இனியா கிட்ட, என்னாச்சு, உன்னை பொண்ணு பார்க்க வரதா சொன்னாங்க, கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கான்னு ரொம்ப சந்தோஷமாக கேட்க, இனியா ரொம்பவே சோகமாக, எல்லாம் நடந்துட்டுருக்கு, ஆனால் எனக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை, ஆனால் என் அப்பா பாட்டிக்காக தான் நானே ஒத்துக்கிட்டேன், வேற வழி இல்லாமல் அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வேலை பார்க்குற எல்லாரும் மாப்பிள்ளை என்ன செய்கிறாரு, என்ன வேலை பார்க்குறாரு, அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னு ஒவ்வொன்றையும் கேட்டு தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் இனியா சுதாகரை பற்றி சொல்கிறாங்க. சுதாகர் பெரிய பிஸ்னஸ் செய்கிறாரு, இவரை பற்றி உங்களுக்கெல்லாம் தெரியுமா? அவரோட பையன் நிதிஷை தான் கல்யாணம் பண்ண போகிறேன், அவரும் வெளியூருக்கு போயிடுவாராம், நானும் கூடவே போகணும் போல், கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறமா என்னால் இந்த வேலைக்கு வர முடியுமோ முடியாதோ தெரியல அப்படின்னு சொல்ல, அப்படியா, இன்னும் மேலே நிறையா படிக்க போகிறேன்னு சொன்னியே, இப்போ தான் வேற வேலைக்கு சேர்ந்துருக்க, அதுக்குள்ளே கல்யாண ஏற்பாடு செய்ய நீ வேலைக்கு வரமாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதில் இருந்த இங்கே இனியாவோட ஒரு ஃப்ரெண்டும், எனக்கு இந்த சுதாகரை பற்றி நல்லா தெரியும், அவங்க ரொம்ப பெரிய பணக்காரங்க, அவருக்கு நிறைய வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குது, அது எப்படி இனியா அவங்க அவ்வளோ வசதி வாய்ப்போடு இருந்தப்ப உங்களை தேடி வந்து உன்னை தன்னுடைய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சாங்க? ஏன்னா அவர் பிஸ்னஸில் மட்டும்தான் ரொம்பவே அக்கறையாக இருப்பாராம், அப்படி இருக்கும்போது என்னாச்சு, எப்படி அவங்க வந்தாங்க அப்படின்னு கேட்க, அதெல்லாம் தெரியல, என்னை பார்த்த அந்த நிதிஷ் என்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாராம், அதுக்காக தான் பொண்ணு கேட்க வந்தாங்க, அவங்க வசதி வாய்ப்பெல்லாம் பார்க்கறதில்ல, எங்கள் குடும்பம் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு, அதனால தான் அந்த நிதிஷ் ஆசைப்பட்ட மாதிரியே என்னையே கல்யாணம் பண்ணி வைக்கணும், நான் தான் அவங்க வீட்டுக்கு மருமகளாக போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் நிதிஷும் இங்கே
சுதாகரும் நினைக்கிற திட்டம் என்னன்னு புரியாம இனியா இப்படி பேசிட்டு இருக்காங்க.
இனியா அங்கே தான் கூட வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் கல்யாண பத்திரிக்கையெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் இனியாவோட முகம் ரொம்ப சோகமாக இருக்குது. வேலையமும் செய்ய முடியாமல் ஆகாஷை ரொம்ப விரும்பினேன், அவனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சேன், ஆனால் ஏன் அப்பா ஆகாஷ்க்கு தகுதி இல்லைன்னு சொல்லி ஆகாஷோட வீட்டுக்கே கூட்டிகிட்டு போய் ஆகாஷே நீ வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்ல வச்சுட்டாரு. என்னால் ஆகாஷ் எவ்வளோ மனசு வேதனைப்பட்டிருப்பான், என்ன செய்யன்னு ஒன்றும் புரியல, நான் அப்போ இந்த கல்யாணத்தை தான் செஞ்சுக்கணுமா அப்படின்னு ஒரே யோசனையாகவே இருக்கிறாங்க. இங்கே கல்யாண ஏற்பாடெல்லாம் நடந்துட்டுருக்கு. அந்த சமயம் இங்கே இனியாவுக்கு தெரிஞ்ச இனியாவோட ஃப்ரெண்ட் இனியாவுக்கு ஃபோன் பண்ணி, இனியா ஒரு முக்கியமான விஷயம், உன் வாழ்க்கையை பற்றி நான் பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, நீ எப்படியாவது என் கல்யாணத்துக்கு வந்துருவேல அப்படின்னு கேட்க, உன் கல்யாணத்தை பற்றி தான் பேச நான் ஃபோன் பண்ணேன்னு சொல்கிறாங்க. என்னாச்சு ஏன் அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்லை, எனக்கு நீ கல்யாணம் பண்ணிக்க போகிற அந்த நிதிஷை பற்றி எனக்கு ஒரு உண்மை தெரிய வந்தது. அந்த நிதிஷ் நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப நல்லவன்லாம் கிடையாது. அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா கண்டிப்பாக சந்தோஷமாக வாழவும் முடியாது, உன் வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் போயிடும். அந்த சுதாகரும் நிதிஷும் திட்டம் போட்டு தான் உங்கள் வீட்டுக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்து உன்னை அந்த வீட்டோட மருமகளாக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க. நான் இதெல்லாம் எதுக்காக சொல்கிறேன்னா, என் அப்பாவும்
அந்த சுதாகரோட ஆஃபீஸில் தான் வேலை பார்க்குறாங்க.
அது மட்டும் இல்லாமல் நிதிஷை எதுக்காக உனக்கு அங்கே சுதாகர் கல்யாணம் பண்ணி வைக்க போறாருன்ற எல்லா உண்மையும் என் அப்பாவுக்கு தெரிய வர என் அம்மா கிட்ட இந்த நடக்க போகிற கல்யாணத்தை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ தான் எனக்கு தெரிய வந்தது, அவங்க பெருசாக திட்டம் போட்டிருக்காங்க. இந்த கல்யாணத்தால் கல்யாணம் முடிஞ்ச உடனே உன் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் உங்கள் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை சுதாகரே தான் பேரில் மாற்றிக்கிறதா வேற இருக்காரு. இதெல்லாம் நடக்கணுன்றதுக்காக தான் இந்த சுதாகர் திட்டம் போட்டு தன்னுடைய பையனே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிருக்காரு. மற்றபடி அந்த நிதிஷ் ரொம்ப நல்லவனும் கிடையாது. இங்கே பெரிய பிஸ்னஸ் செய்கிற இந்த சுதாகரோட பையன் நிதிஷ் வந்து ஏற்கனவே நிறைய பேரை விரும்பி பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் செஞ்சுருக்கான். ஆனால் ஓ முன்னாடி ரொம்ப நல்லவன் மாதிரி நடிச்சிட்ருக்கான். அந்த சுதாகரையும் நம்பாதீங்க, சுதாகரோட பையன் நிதிஷையும் நம்பாத. அதுவும் அந்த நிதிஷை கல்யாணம் பண்ண உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை வரும். கண்டிப்பாக அவன் உன்னை ஏமாத்திடுவான். உன் அம்மா 2 ரெஸ்டாரண்ட்டோட ஓனராக இருக்காங்க. அதில் ஒரு ரெஸ்டாரண்ட்டை சுதாகருக்கே தரணும்னு அவங்க உங்கள் அம்மா கிட்டே கேட்டிருக்காங்க போல். ஆனால் உங்கள் அம்மா முடியவே முடியாதுன்னு சொல்ல வேற வழி இல்லாமல் பெருசாக திட்டம் போட்டு தான் ரொம்ப நல்லவர் மாதிரி உன் வீட்டுக்கு வந்து உன்னை பொண்ணு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் என் அப்பா மூலமாக தான் எனக்கு தெரிய வந்தது. நான் உடனே உன் வாழ்க்கைக்காகவும் நீ இந்த கல்யாணத்தை நிப்பாட்டினாதான் உன் அம்மாவுக்கும் நல்லது உன் வாழ்க்கைக்கும் நல்லதுன்னு இதை பற்றி சொல்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்ணேன். நீயும் பத்திரிக்கையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்த. அப்போ சொந்தக்காரங்களுக்கெல்லாம் உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரிய வந்திருக்கும்ல இனியா. இப்போ நீ என்ன செய்ய போற? நிதிஷ் உண்மையாவே உன்னை விரும்பி உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு அவங்க அப்பா அம்மா மூலமாக பொண்ணு கேட்க வர சொல்லலை. அவங்க அப்பா நினச்சதை செய்கிறதுக்காக அந்த நிதிஷும் நடிச்சிட்ருக்காரு. பெருசாக அந்த நிதிஷ் நாம் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அவர் நிறைய பிரச்சனையெல்லாம் செஞ்சிட்ருக்காரு. பிஸ்னஸையும் செய்ய முடியாமல் வீண் செலவு செஞ்சு ஏதோ அவங்க அப்பா நிறைய சம்பாதிச்சிருக்கிறதுனால நிதிஷ்க்கு இருக்கிற பிரச்சனையெல்லாம் வெளியில் சொல்லாமல் மறைக்கிறாங்க. நீ தான் கொஞ்சம் தெளிவான ஒரு முடிவெடுக்கணும். பேசாமல் இதை பற்றி உன் அம்மா கிட்டேயும் உன் அப்பா கிட்டேயும் சொல்லி நீ முதல்ல கல்யாணத்தை நிப்பாட்டு. இல்லை இந்த பத்திரிக்கையெல்லாம் கொடுத்தாச்சு, இனியும் நம்ம கல்யாணத்தை நிப்பாட்டுனா எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சேன்னா உன் வாழ்க்கையில் நீ பெரிய பிரச்சனையெல்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்கும். நான் உன்னோட நல்லதுக்காக தான் இப்போ ஃபோன் பண்ணேன். என்ன செய்ய போறியோ தெரியல. ஆனால் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணம் நடக்காமல் இருந்தால் தான் ரொம்ப நல்லது அப்படின்னு இனியாவோட ஃப்ரெண்ட் அவங்களுக்கு தெரிஞ்ச உண்மையை இனியா கிட்ட சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இனியா ரொம்ப அழ ஆரம்பிக்கிறாங்க. நான் இதுக்கு தான் சொன்னேன், அம்மா சொல்கிறத கேட்போம், இந்த கல்யாணம் எதுவும் வேண்டான்னு. பெரிய வசதியான குடும்பம்னு பாட்டியும் அப்பாவும் என்னென்னவோ சொல்லி என் மனசை மாற்றினாங்க. இப்போ அந்த நிதிஷும் நல்லவன் இல்லை, சுதாகரும் நல்லவங்க கிடையாது. நான் தான் ஏமாந்து போகிறேனா அப்படின்னு இனியா ரொம்ப அழுகுறாங்க. இதை இனியும் சும்மா விடக்கூடாது. அம்மாவே சொல்லிட்டாங்க, உன் வாழ்க்கையில் நீ தான் முடிவெடுக்கணும், இதில் நான் தலையிட மாட்டேன்னு. இனியும் அமைதியாக இருந்தா அப்புறம் அந்த சுதாகர் நினச்சது எல்லாம் நடந்துடும். சுதாகர் என் அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டையும் வாங்கிடுவான். என்னால் என் அம்மாவுக்கு இத்தனை நாள் உதவி செய்ய முடியல, இனியும் அப்படி நடக்கக்கூடாது. என் வாழ்க்கையவும் நான் தானே பார்த்துக்கணும். அப்பாவும் பாட்டியும் நிறைய சொத்து கிடைக்கும், வசதியான வாழ்க்கை வாழலான்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. எனக்கு எந்த ஒரு வசதியான வாழ்க்கையும் வேண்டாம், நிம்மதியும் சந்தோஷமும் தான் என் வாழ்க்கையில் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஆகாஷை இவங்க கல்யாணம் பண்ணி வைக்கலனாலும் பரவாயில்ல, ஆனால் சுதாகரோட பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன் அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு பேசுனதை ஆதாரமாக வச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே கோபியை பார்க்கறதுக்காக போகிறாங்க. உடனே கோபி கிட்ட அழுதுகிட்டே இனியா நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. என்னப்பா நீங்கள் ஒரு குடும்பத்தை பற்றி சரியாக விசாரித்து எனக்கு கல்யாண ஏற்பாடை செய்ய மாட்டீங்களா? என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொன்னீங்களே, எப்படிப்பட்ட குடும்பத்தை வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறீங்க? அந்த குடும்பத்துக்கு நானும் மருமகளாக போகணும்னு ஆசைப்படுறீங்க. வேண்டாம்ப்பா, இந்த சுதாகர் நல்லவரே கிடையாது. என் ஃப்ரெண்டு இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னா, நம்பலைன்னா இந்த ஆதாரத்தெல்லாம் கேளுங்க அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு பேசின எல்லாத்தையுமே இங்கே வந்து காமிக்கிறாங்க. இதை கேட்ட கோபியும் ஈஸ்வரியும் அவங்களால நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. என்ன இனியாமா இதுன்னு கேட்க, நான் தான்ப்பா உங்ககிட்ட கேட்கணும், என்ன செஞ்சு வச்சுருக்கீங்க? அந்த சுதாகரை நம்புனீங்க, சுதாகரோட பையனை நம்புனீங்க, என்ன நம்புனீங்களா? என் மேலே உள்ள சந்தேகத்தில் தானே இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு நினச்சிங்க. இப்போ பாருங்க, அந்த சுதாகரோட பையன் ரொம்ப நல்லவனே இல்லையா, அவன் ஏற்கனவே நிறைய பேரை விரும்பி ஏமாத்திருக்கானா. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் எனக்கு வந்து வீட்டுக்காரராக வரணுமா? நான் இந்த மாதிரி ஒரு ஆளை கல்யாணம் பண்ணிக்கணுமா? சுதாகரும் இந்த நிதிஷும் திட்டம் போட்டு அம்மாவோட ரெஸ்டாரண்ட்டை வாங்கணுன்றதுக்காக தான் இப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் செய்கிறாங்க. அம்மா ஏற்கனவே சுதாகரை பற்றி எவ்வளவோ சொல்லியும் நீங்கள் ரெண்டு பேரும் நம்பலை. அதெல்லாம் போய் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட ஏதோ தேவையில்லாத வேலையெல்லாம் அம்மா செய்கிறதா சொன்னீங்களே பாட்டி. இப்போ இந்த பையனை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்க்கையே இல்லாமல் அவமானப்பட்டு நிற்கணுமா? போதும் போதும், எனக்கு பணக்கார வாழ்க்கையும் வேண்டாம், வசதி வாய்ப்பான வாழ்க்கையும் வேண்டாம். நான் படித்து முன்னேறினதுக்கப்புறம் எனக்கு எது சரின்னு தோணுதோ அப்போ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். நான் யார்கிட்டையும் தலை குனிஞ்சு நிற்க விரும்பவே இல்லை. இவ்வளோ படித்து நல்ல வேலையில் இருக்கேன். ஆனாலும் நீங்கள் சொன்னதை கேட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேன் பார்த்தீங்களா, அதுதான் என்னுடைய பெரிய தப்பு. அவங்க எனக்காக வாங்கி கொடுத்த எல்லாத்தையும் திருப்பி கொடுத்து இப்போவே கல்யாணத்தை நிப்பாட்ட சொல்லுங்கள். எந்த நகையும் வேண்டாம், அவங்க எனக்குன்னு வாங்கி கொடுத்த எந்த பொருளும் வேண்டாம். நான் வசதியான வீட்டுக்கு மருமகளாக போகணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. ஆனால் என் வாழ்க்கையில் நான் எப்பயும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். போதும் பாட்டி, இந்த குடும்பத்தால் நாம் ஏமாந்த வரைக்கும் போதும். தெளிவாக இவங்க எதுக்காக பொண்ணு கேட்டு வந்தாங்கன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் அந்த நிதிஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் வாழ்க்கையில் பிரச்சனையை அனுபவிக்க நான் விரும்பவே இல்லை. இந்த கல்யாணத்தை நீங்கள் நிப்பாட்டுறீங்களா, இல்லை நானே அவங்கள வெளுத்து வாங்கி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுடுமா? என்ன மட்டும் இல்லை, அம்மாவையும் இந்த குடும்பத்தையும் ஏமாத்திருக்காரு சுதாகர். அவருக்கு பிஸ்னஸ் தான் முக்கியம். அதனால தான் பையனோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம என்ன விரும்பாத அந்த நிதிஷை பொய் சொல்ல வச்சு இந்த கல்யாணத்தை எப்படியும் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அம்மாவோட ரெஸ்டாரண்ட் என்னைக்கும் அம்மா கிட்ட தான் இருக்கணும். அதுக்கு அம்மா தான் ஓனர். என்னைக்கும் அந்த சுதாகர் ஓனராகவே முடியாது. அப்படி நடக்க நான் விடவும் மாட்டேன் அப்படின்னு இனியா எல்லா உண்மையும் சொல்லி தனக்கு நியாயம் கேட்டு நிற்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த கோபியும் பதில் பேச முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க. இனியா சொல்கிறது உண்மையாக தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த சுதாகர் ஏமாற்றி என்னை நம்ப வச்சு கல்யாண ஏற்பாடெல்லாம் அவங்களே செய்கிறேன்னு சொல்லி இப்படி ஏமாற்றிட்டாங்களே, அப்போ இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது.
இத்தனை பேருக்கு அந்த சுதாகரை பற்றி உண்மை தெரிஞ்சிருக்கு. ஆனால் நான் எதை பற்றியும் தெரிஞ்சுக்காம என் பொண்ணு வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய பிரச்சனை செய்கிறதா இருந்தேன். இந்த கல்யாணத்தை நானே நிப்பாட்டுறேன். சுதாகர்கிட்டையும் அந்த சுதாகரோட பையன்கிட்டையும் பேசி அவங்கள அவமானப்படுத்தி அவங்க நினச்சது என்றைக்கும் நடக்காதுன்னு நானே சொல்லிட்டு வரேன் இனியா, நீ கவலைப்படாத அப்படின்னு சுதாகரோட வீட்டுக்கு கோபி போகிறாரு. சம்மந்தி வந்திருக்காங்க அப்படின்னு இங்கே நிதிஷோட அம்மா கோபியை கூப்பிட்டு உபசரிக்கிறாங்க. உடனே கோபி சுதாகர் முன்னாடி பேசுகிறாரு. போதும் போதும், குடும்பமாக நீங்கள் நடித்த வரைக்கும் போதும். உங்கள் பையன் நிதிஷை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் பொண்ணு இனியா சந்தோஷமாக வாழ முடியாதுன்னு உங்களை பற்றின உண்மையை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அங்கே உங்களுக்கு பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் வேணும், அதுக்காக திட்டம் போட்டு பொய் சொல்லி என்னவோ நிதிஷ்க்கு இனியாவை தான் பிடிக்கும்னு பொண்ணு கேட்க வந்தீங்கல்ல, எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. இந்த கல்யாணம் நடக்கவே நடக்காது. உங்கள் பையன் நிதிஷ் யார், எப்படிப்பட்டவன்ற உண்மை எல்லாமே எங்களுக்கு தெரிய வந்துருச்சு. உங்கள் பையனை நம்பி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க நான் விரும்பவே கிடையாது. ஏற்கனவே நிறைய பேரை விரும்பி ஏமாற்றி இங்கே உங்கள் பையன் நிதிஷால் எவ்வளோ பிரச்சனை வந்திருக்குன்னு எனக்கு எல்லாம் தெரிய வந்துருச்சு. நீங்கள் இங்கே பாக்கியாவை அவமானப்படுத்தணும், பாக்கியா கிட்டேருந்து நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த ரெஸ்டாரண்ட்டை வாங்கணும், அதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டம் போட்டால் எத்தனை நாள் நாங்கள் உங்களை நம்பிட்டே இருப்போம். நீங்கள் நினைக்கிறது என்றைக்கும் நடக்கவே நடக்காது. பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட்டும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரி உங்கள் பையனுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் நடக்க போகிறதும் இல்லை. நான் நடக்க விட மாட்டேன். உங்களை நம்பி கல்யாண ஏற்பாடெல்லாம் நான் செஞ்சேன். என் பொண்ணு உங்கள் வீட்டுக்கு வந்தால் வசதியாக வாழ்வான்னு நினச்சேன். ஆனால் உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த கல்யாணத்தை எப்படி நான் நடத்தி வைப்பேன்? போதும் போதும், நீங்கள் எது சொன்னாலும் நான் இனி நம்ப மாட்டேன். நீங்கள் பொய் மட்டும்தான் சொல்லிட்டு இருக்கீங்கன்னு நல்லா தெரிஞ்சிருச்சு. அதனால் இனி இந்த கல்யாணம் நடக்கணும்னு இந்த இனியாவோட கல்யாணத்தை பற்றி பேசினா அப்புறம் எங்களை ஏமாத்திட்டீங்கன்னு உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் சுதாகர். உங்கள் பையன் மேலேயும் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன், சும்மா விட மாட்டேன். எங்கள் வழியில் தலையிடாதீங்க. என் பொண்ணு இந்த வீட்டோட மருமகளாகவும் மாட்டா, என்னைக்கும் உங்கள் பையனுக்கும் இனியாவுக்கும் கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்ல பத்திரிக்கையெல்லாம் அடித்து சொந்தக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்ததுக்கப்புறமா இப்படி சொல்கிறீங்களே கோபி அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீங்கள் உண்மையை சொல்லியிருந்தா நாங்கள் முன்னாடியே வேண்டான்னு சொல்லியிருப்போம். பொய் சொல்லி தானே ஏமாத்துனீங்க. அப்போ எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நில்லுங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும். எனக்கு என் பொண்ணு இனியாவோட வாழ்க்கை தான் முக்கியம். கண்டிப்பாக அவள் நினச்ச மாதிரியே அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு கொடுப்பேன். இத்தனை நாள் உங்கள் மேலே உள்ள நம்பிக்கையில் இனியாவை என்னென்னவோ பேசி அவமானப்படுத்தினேன். இப்போ என் பொண்ணை பற்றி நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். எங்கள் வழியில் தலையிடாதீங்க. இங்கே பாக்கியாவோட ரெஸ்டாரண்ட் என்றைக்கும் உங்களுக்கு கிடைக்காது. நான் பாக்கியாவுக்கும் இனியாவுக்கும் எப்பயுமே சப்போர்ட்டாக தான் இருப்பேன் அப்படின்னு உண்மை தெரிஞ்ச கோபி ரொம்ப கோபமாக சுதாகர்கிட்ட பேசி அவரோட திட்டத்தை தெரிஞ்சுக்கிட்ட கோபி அவங்கள வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் இப்படி பாக்கியாவுக்கும் இனியாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசி அங்கேருந்து கிளம்பி வராரு. உண்மை தெரிஞ்ச கோபி இந்த கல்யாணம் நடக்காதுன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு சுதாகர் அவமானப்பட்டு நிற்கிறாரு. சுதாகரோட பையன் நிதிஷ்க்கும் இனியாவுக்கும் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நானே முன்னாடி இருந்து நடத்தி வைப்பேன்னு சொன்னேன். கோபிக்கு இனியா மூலமாக உண்மை தெரிஞ்சதால இனியா பக்கம் இருக்கிற நியாயத்தை புரிஞ்சுக்கிட்டு இந்த கல்யாணத்தை நிப்பாட்டின கோபியால் பாக்கியாவும் இனியாவும் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க.